ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே ஒரு பெரிய விஷயம் சந்தேகமாக இருந்துகிட்ருக்குங்க என்னோடய மனசுக்குள்ளே. அது எனக்கு தான் இருக்கா இல்லை உங்களுக்கும் அப்படி ஒரு சந்தேகம் இருக்கான்னு சொல்லி நான் என்ன சொல்ல வரேங்கிறத கேட்டுட்டு எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணி என்னோட சில சந்தேகங்களை வந்து நீங்கள் வந்து தீர்த்து வைங்க, சரிங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்ம சொந்தக்காரவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, யாருன்னு யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு மனசில் வந்து அவங்க பண்ணுறது தப்புன்னு பட்டுச்சுன்னா, இது வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, அது வந்து தவறான ஒரு விஷயம், நீங்கள் இப்படி பண்ணுறதுனால சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து அது மனசு பாதிப்படையுது, அது வேணாம், அடுத்தவங்க வந்து கஷ்டப்படுற மாதிரி நீங்கள் பேசுகிற அந்த வார்த்தைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னு வைங்களேன், அது வந்து நமக்கு தப்பாக படுறதுனால தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து அவங்க மேலே அக்கறை இருக்குது, அதனால சொல்கிறோம். அது வந்து அவங்க எடுத்துக்கிறது எடுக்காதது அவங்களோட விருப்பம். ஆனால் நான் என்ன இப்போ கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தப்பான விஷயத்த நம்ம சரி பண்ணணுங்கிற ஒரு மனநிலைமையில வந்து நம்ம சொல்கிறோம். அது வந்து அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா, அது அந்த விஷயம் வந்து அவங்க பேசுகிறதா இருக்கட்டும், நடவடிக்கைகளாக இருக்கட்டும், அந்த விஷயம் வந்து அவங்க மனசுக்குள்ள வந்து சரின்னு படுது. அது சரின்னு படுறது வந்து நமக்கு ஏன் வந்து அது தவறாக தோணுது? அப்போது தான் என்னதான் செஞ்சாலும், என்னதான் சொன்னாலும், என்னதான் பண்ணாலும் நான் செய்கிறது சரிதான் அப்படின்னு நினச்சிட்டு பேசுகிறவங்க மத்தியில் நான் வந்து எந்த மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லி எனக்கே தெரியல. ஏன் அவங்க வந்து நம்ம அந்த விஷயம் தப்பான விஷயம்னு சொல்லியுமே அவங்க வந்து அதை திருத்திக்க எவ்வளோ நாள் ஏதோ எவ்வளோ வருஷம் ஆனாலும் எவ்வளோ நாள் ஆனாலும் அதை திருத்திக்கிற மாதிரி ஒரு மனநிலைமையே அவங்களுக்கு வந்து வரமாட்டேங்குது. ஏன் அப்போ திருத்த வேண்டியது அவங்களையா இல்லை என்னையா? நான் வந்து நல்ல ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, பேசாதீங்க. இப்போ வந்து ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இப்போ நான் ஒரு வார்த்தையை விட்டுட்டேன்னு வைங்களேன், அதை நினச்சி நான் ஃபீல் பண்ணுவேன், நான் ரொம்ப கவலைப்படுவேன். அடடா, நம்ம கோவத்தில் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படி ஒரு வார்த்தையை பேசிட்டோமேன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுவேன். அதே வார்த்தையை வந்து அவங்க பேசக்குள்ளே அவங்களும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணணும். அதுதானே நம்மளுக்கு ஒரு மனசாட்சியான ஒரு ம மனிதநேயமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து அப்படி தோன்றதில்லை. தான் நான் பண்ணுறது தான் கரெக்டு, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு நினைக்கிறவங்ககிட்ட நம்ம என்ன தான் பேசினாலும் எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. இனிமேல் வந்து அவங்க பண்ணுற தப்பை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்கரேஜ் பண்ணணும், நீ பண்ணுறது கரெக்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சில மனிதர்கள்கிட்ட வந்து நம்ம எப்படி பேசுறது? பேசுறதுக்கு வழியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. அதனால இப்போ வந்து நம்ம சொல்கிற வரைக்கும் சொல்ல தான், இது நெருப்பு போய் தொடாத அப்படின்னு சொன்னால், ஆ அவங்க தொட்டிருக்காங்க, அதனால அவங்களுக்கு வலிச்சிருக்கு, நம்மளுக்கு நல்லதுக்கு தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து புரிய தெரியல, உணர தெரியல, இல்லை உணர்ந்துமே நடிக்கிறாங்களான்னு தெரியல. நான் அப்படித்தான் போய் தொடுவேன் அப்படின்னு போய் தொட்டா என்னாச்சும்? உன் கை தான் சுடும், உனக்கு தான் வலிக்கும், எனக்கு என்ன இருக்குது? சொல்கிறேன், நான் நல்லதுக்கு சொன்னேன், நீ கேட்கல, நீ போய் அதை தொட்டினா உன் கை தானே வலிக்க போகுது, நீ அதோட வலியும் வேதனையும் நீ தான் அனுபவிக்க போகிற. ஆனால் நான் வந்து கண்ணில் பார்த்து சச்சோ பாவம்னு நினைக்கணும்னு தோணுச்சுன்னா பாவப்படுவேன் இல்லையா? நான் சொன்னேன், நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ தானே போய் தொட்ட, நீ அனுபவின்னு நினச்சாலும் நினைப்பேன். ஏன்னா நான் சொல்லி நீ கேட்கல. அது மாதிரி ஒரு சிலர் பண்ணுற தவறுகளை வந்து நம்ம சொன்னால் நம்மளை வந்து அவங்க பாரமாக நினைக்கிறாங்க. நம்மளை விட்டு விலகி இருந்தால் வந்து அவங்களோட சந்தோஷத்துக்கு வந்து தடை இருக்காதுங்கிற ஒரு மனநிலைமையை வந்து அவங்க உருவாக்கிக்கிட்டாங்க. அதை வந்து நான் நல்லாவே உணர்ந்துக்கிட்டேன். அதனால திருத்த வேண்டியதும் ஒரு வ சொல்லி அவங்கள திருத்தணும்னு நினைக்கிறதும் நம்ம நான் வந்து ஒரு பெரிய ஒரு மேதையெல்லாம் கிடையாது இல்லைங்களா? நம்ம வந்து சொல்லி கேட்கலைன்னா இனிமேல் வந்து அந்த வார்த்தையே சொல்லக்கூடாது, அந்த தவறுகளை வந்து நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா பட்டு ஒரு சில ஜென்மம் ஒன்று சொல் புத்தி வேணும், இல்லை சுய புத்தி வேணும். ரெண்டு புத்தியுமே இல்லாதவங்க வந்து என்ன செய்வாங்க தெரியுங்களா? பட்டு தான் திருந்துவாங்க. உண்மை அதுதானேங்க. அப்போ வந்து திருத்துறதை வந்து நம்ம தான் திருத்திக்கணும். இனிமேல் எதுவுமே சொல்லக்கூடாது. நான் பேசுகிறது சரிதானங்க? சரியாக இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஒரு மனக்குழப்பமாக இருந்துச்சு, அதனால தான். சரிங்களா? பாய்.